நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கிற இந்த சகஸ்ரலிங்கத்தை ஒரு முறை வலம் வந்தால் 1000 முறை வலம் வந்த பலன் கிட்டுமாம். சகஸ்ர என்றால் 1000 என்று பொருள். அதாவது ஒரே லிங்க திருமேனியில் சிறிது சிறிதாக 1008 லிங்கங்கள் அமையப்பெற்று இருப்பதால் இந்த லிங்கத்தை சகஸ்ரலிங்கம் என்று அழைக்கிறார்கள். இந்த சகஸ்ரலிங்கத்தை கிபி 7ஆம் நூற்றாண்டுல மாறவர்மன் சுந்தர பாண்டியன் அப்படிங்கிற மன்னர் இங்க இந்த கோயில்ல பிரதிஷ்டை பண்ணிருக்காரு. வெகு சில கோயில்கள்ல மட்டுமே இந்த சகஸ்ரலிங்கத்தை நம்மளால பார்க்க முடியும். அதே மாதிரி இந்த சகஸ்ரலிங்கத்தை ஒரு முறை வழிபாடு செய்தால் 1008 சிவாலயங்களுக்கு சென்று ஒரே நேரத்தில் வழிபட்ட பலன் கிடைக்குமாம். இந்த சகஸ்ரலிங்கத்தின் முன்பு ஒரே ஒரு முறை ஓம் நமசிவாய என்று கூறினால் 1000 முறை பஞ்சாட்சரம் ஜபித்த பலன் கிடைக்கும் என்பது ஐதீகம். அதனாலேயே